அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். மனித உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான தேவைகளில் ஒன்று தினசரி உடல் கழிவுகள் வெளியேற்றப்பட வேண்டும். மருத்துவர்கள் கூட நோய்க்காக வேண்டி செல்லுகின்ற பொழுது தவறாமல் இந்த கேள்வியை கேட்பார்கள். மோஷன்லாம் ஃப்ரீயாக போகிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத ஒன்றுதான் உண்ணுவது. உண்ணுகின்ற பொருள்கள் ஜீரணமாகி அதை கழிவுகளாக சேகரிக்கப்பட்டு அது தினசரி குறிப்பிட்ட நேரத்தில் வெளியேற்றப்படுவது உடல் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாதது ஒன்று என்று நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். எப்படி உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த உடல் கழிவுகள் வெளியேற்றப்படுகிறதோ அதே போல் மனம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா மனது செம்மையாக செழுமையாக இருக்கணும்னா மனக்கழிவுகள் அகற்றப்பட வேண்டும். உடல் கழிவுகள் நமக்கெல்லாம் தெரியும். அது அசுத்தங்கள் குடலில் போய் சேகரிக்க சேகரித்து அது மலமாக வெளியேறுவதை உடல் கழிவுகள் அப்படின்னு நாம் தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். இந்த மனக்கழிவுகள்னால் என்ன அப்படின்னா மனிதனுடைய உள்ளத்தில் எப்படி தினசரி உடலில் சிறுகுடலில் அப்படியே பெருகுடலில் உற்பத்தியாகி இந்த கழிவுகள் சேகரிக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல் மனிதனுடைய மனதிலும் தினசரி நிறைய குணக்கேடான கழிவுகள் சேகரமாகி கொண்டே இருக்கிறது. பொறாமைப்படுறது, மற்றவங்களுடைய வளர்ச்சியில் பொறுத்து கொள்ளாமல் இருக்கிறது, பெருமை அடிக்கிறது, அப்புறம் மற்றவங்களை பற்றி தப்பாக நினைக்கிறது, குறை சொல்கிறது, இப்படி ஏராளமான கழிவுகள் தினசரி நம்மளுடைய உள்ளத்தில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதில் படித்தவர்கள், ஆலிம்கள், படித்த ப மக்கள், பாமர மக்கள் அப்படிலாம் இல்லை. எல்லா மக்கள்கிட்டையும் உடல் கழிவுகள் சேருவதைப் போல இந்த மனக்கழிவுகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். எப்படி உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா தினசரி கழிவுகள் வெளியேற்றப்பட வேண்டுமோ அதே போல் மனம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா மனதில் உள்ள எல்லா கழிவுகள், இந்த கழிவுகள் டெய்லியும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை நாம் ஒரு நல்ல எண்ணத்தால் அதை அந்த கழிவுகளை வெளி வெளியாக்கி கொண்டே இருக்கணும். அப்படி இருந்தால் மனது செம்மையாக இருக்கும். இந்த மனதை தான் இறைவன் பிரியப்படுகிறான், இந்த மனதை தான் இறைவன் நேசிக்கிறான். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.